எல்லாத்துக்கும் குட் மார்னிங். ஸோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா சோப்பு எந்திரிச்சங்காட்டி சோப்பு தானே அம்மா ரெடி பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, நைட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தூங்கிடுவேங்க. காலையில் எந்திரிச்சங்காட்டி இதை பேக் பண்ணுறது தான் வேலை. எப்பயுமே நான் இந்த வீடியோ எடுக்க மாட்டேன், இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஏன்னா நான் வீடியோ எடுக்கணும்னா தினமும் எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். உங்களுக்கு பிடிச்சா சொல்லுங்கள், தினம் ஒவ்வொன்றும் ரெடி பண்ணிகிட்டே தான் இருப்பேன். சோப்பு கம்பல்சரி ரெடி பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? சரி, கொஞ்சமாக தான் ரெடி பண்ணியிருக்கேன், ஒரு ஃபிஃப்டி சோப்பு மட்டும். அதனால் கொண்டு போய் வைப்போம். இப்போ கேட்டவங்களுக்கு மட்டும். இன்னும் வெயிட் லாஸ் பவுட்ரு இதெல்லாம் கேட்டிருக்காங்க, அதுவும் ரெடி பண்ணணும், சரிங்களா? இப்போ வந்து ஒரு கேண்டல் வாங்க கூட உங்களால் முடியாத கைமானா நம்ம கம்பெனி சின்ன கம்பெனி, சின்ன கம்பெனிக்கு தகுந்த மாதிரி சின்னதாக செய்யணுங்க. ஆடம்பரம் ஆகவே ஆகாது. சிலிண்டர் டீ கொதிக்கும் போதே வச்சு இது பண்ணிடுவேன். இன்றைக்கி தான் வந்து சரி இது தனியாக வீடியோ எடுப்போமேன்னு சொல்லிட்டு பற்ற வைக்க போகிறோம், சரிங்களா? சோப்பு எல்லாம் ரெடி பண்ணி போட்டு ஆயில் ரெடி பண்ணியிருக்கேன். ஆயிலும் சேர்த்து எடுத்துகிட்டு போகணும். ஆயிலும் இந்த வாட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஆயில் வந்து மூணு லிட்டரு மட்டும்தான் வீட்டில் இருந்துச்சு. சரி, கடையில் சடார்னு தீர்ந்து போச்சு. வீடியோவில் சொல்லிகிட்டே இருந்தேன் இல்லையா, கஸ்டமர் எல்லாரும் வந்து வாங்கிட்டாங்க. ஹேர் கட் பண்ணுறவங்க எல்லாரும் ஆயில் வாங்கிட்டாங்க. ஓகே, இப்போ இதில் பற்ற வச்சுருவோம். பின்னாடி வந்து நேம் வந்து இந்த மாதிரி தான் போட்டிருப்பேன், என்ன சோப்புன்னு. இந்த பக்கம் ஸ்டிக்கர் வந்துடும். இதை வந்து நம்ம அப்படியே ஃபுல்லாக சோ பேப்பர் போட்டு சுற்றிடும் இந்த மாதிரி. ரொம்ப ரொம்ப சூடாக போய் சும்மா லைட்டாக இது பண்ணாலே போதுங்க. சுடு கை காலெல்லாம் சுட்டு வச்சுதான். இது வந்து ரெட் ஒயினு, அதுக்கப்புறம் காஃபி, சார்கோல். இது மட்டும் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது மட்டும் தான் ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டே இருக்கா, ஆனால் அது மட்டும் ரெடி பண்ணியிருக்கேன்.
இன்னைக்கு வேற ஒரு ஸ்மூத்னிங் வரேன்னு இருக்காங்க. ஏ ரெண்டு சோப்புக்கும் ஸ்டிக் இருக்கு. ரொம்ப இதாக இருக்கு. மெழுகு திரினா கரெக்டாக க்ளோஸ் ஆகும். இது ரொம்ப அனல் வருது. சரி ஓகே, நானும் வந்து இப்படி பண்ணனா வீடியோ சரியா இது ஒட்ட மாட்டேன். ஏன்னா இங்கே பாருங்க, இந்த இடத்துல பேப்பரை விட்டுட்டேன். அதனால ஒழுங்காக செய்ய மாட்டேன். இதை வந்து கரெக்டாக பற்ற வைக்கணும் முடிச்சுட்டு. இதனால தான் நான் வீடியோ எடுக்கிறது இல்லை. ஏன்னா கையை வேற சுட்டுருங்க, கையவே சுட்டுக்குவேன். இதெல்லாம் ஒட்டிட்டு எப்படி இருக்குன்னு காட்டும். ஓகே பாய். இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஒட்டிட்டேன். இதெல்லாம் எடுத்து கவர் பண்ணிட்டு கொண்டு போய் சேல்ஸ்க்கு வைக்கணும். போய் டீயை குடிப்போம். ஸோ இன்னைக்கு வீடியோ இதுதான் எடுத்திருக்கேன். ஒரு கஸ்டமர் கூப்பிட்டாங்க. காலையிலே நம்மளோட ஹென்னா பாக்கெட் வந்து மூணு பேக்கேஜ் எனக்கு வேணும், சோப்பு வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் வந்துடுச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பி காய்ஸ். இதுக்கு மேலே போயிட்டு நான் டீயை குடிச்சிட்டு கடைக்கு கிளம்புறேன். பாய் எல்லாத்துக்கும்.